எம் முபாரக் அப்படிங்கிறவங்க திருப்பூர்ல இருந்து கேட்குறாங்க. ஒரு நபர் ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அவருடன் அவருக்கு நன்கு அறிமுகமான இன்னொரு நபர் அவருடன் சேர்ந்து தொழில் செய்யும் பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழிலில் நஷ்டம் ஏற்படாது என்று வாக்குறுதி கொடுங்கள் என்று கேட்கிறார். லாபத்தை மட்டும் பங்கு கேட்டு வாங்கி கொண்டு நஷ்டத்தில் பங்கெடுக்க முடியாது என்று கூறும் நபருடன் தொழில் கூட்டணி வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வைத்துக் கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம அக்ரிமெண்ட் போடும்பொழுது தெளிவாக இருக்கணும். தப்பான அக்ரிமெண்ட்டை போட்டுட்டோம்னா பின்னாடி ஏற்படுற விளைவுகளும் தப்பாவே முடியும். எந்த விஷயமுமே நஷ்டம் ஏற்படாதுன்னு தொழில் தொழில்னு சொன்னா நஷ்டம் ஏற்படாதுன்னு என்ன உத்தரவாதம் சொல்ல முடியும்? கண்ணு கெட்டின தூரத்துல நஷ்டத்தை எதிர்பார்த்து அப்படி யாரும் செய்யறது இல்லை. நஷ்டம் இல்லாம செய்யறதுக்கு தான் செய்யறோம், சம்பாதிக்கிறதுக்கும் லாபத்தை பெறுவதற்கு தான் செய்யறோம். ஆனாலும் எதிர்காலம் எந்த யார் கையில் இருக்குது உத்தரவாதம்? எந்த தொழிலும் எப்படியும் பல்ட்டி அடிக்கலாமே, இதை வீழ்த்துறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைச்ச தொழில்கள் இன்னைக்கு காணாம போயிடுச்சு, அட்ரஸே இல்லாம போயிடுச்சே. அதுக்கெல்லாம் என்ன சொல்றது? அப்படியெல்லாம் நடக்கத்தானே செய்யும். திடீர்னு ஒண்ணுமே இல்லாம ஆயிருமே. கொரோனா வந்துச்சு, ஒன்னு ரெண்டு தொழில்களை தவிர எல்லா தொழிலும் போச்சா இல்லையா? அடி விழுந்துச்சா இல்லையா? பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் ஒண்ணும் இல்லாம ஒரு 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 வறிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்களா இல்லையா? ஆமா. அதனால எல்லா தொழிலும் லாபம் நஷ்டம் ரெண்டுக்குமே ஈக்குவலான வாய்ப்பு உள்ளதுதான். நஷ்டத்து நஷ்டம் வராதுன்னு எனக்கு சொல்லுங்கன்னா அது எப்படி சொல்ல முடியும்? நேற்று நடந்து முடிஞ்சதை சொல்லலாம். நேற்று வரைக்கும் நஷ்டம் இல்லை, போன மாசம் வரைக்கும் எனக்கு நஷ்டம் இல்லை, இவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்லலாம். நாளைக்கு நடக்க போறது யாருக்கு தெரியும்? தெரியாத ஒன்றை யூவன் தானே. ஒரு பிளான் இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு, திட்டம் சக்சஸ் ஆகும்னு எப்படி சொல்றது? இங்க இருந்து மெட்ராஸ் போகணும், பிளான் தான். வண்டி இருக்குது, பெட்ரோல் இருக்குது, வாகன வசதி இருக்குது, ஆரோக்கியம் இருக்கு, ஓட்ட தெரிஞ்ச டிரைவர் இருக்காரு, எல்லாமே இருக்குது. ஆனா போய் சேர்ந்துருவாங்கன்றது சேர்ந்த பிறகுதான் உத்தரவாதம். சேர்றதுக்கு முன்னாடி விழுப்புரத்துல காலி ஆயிடுச்சுன்னா விபத்து ஆகும் தான் வாய்ப்பு இருக்குல்ல. எதிர்காலத்தில் எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால நஷ்டத்திற்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி சேர்றது தப்பு. கடைசியில் அப்படி ஒரு நஷ்டம் அடையும் பொழுது அதுல ஒரு சிக்கலை நீங்க சம்பா சந்திக்கணும். அவர் மட்டும் லாபத்தை மட்டும் வாங்கிட்டு போவாரு, மொத்த உங்களுடைய பங்கை விட நீங்கள் அதிகப்படியான சுமையை சுமக்க வேண்டிய சூழல் வரும். எனவே அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போடுவது மார்க் அடிப்படையில் ஏற்புடையதில்லை.